Hi friends, welcome to spicy cooking channel. நீங்கள் நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொண்டைக்கடலை வடையை பார்க்க போகிறோம். அதுக்கான பொருள்லாம் பார்க்கலாமா? பட்டாணியும் கொண்டைக்கடலையும் கால் கிலோ எடுத்து வச்சுப்போம். கொத்தமல்லி தேவையான அளவு, கருவேப்பிள்ளை தேவையான அளவு, சோம்பு தேவையான அளவு, ஒரு பட்டை தேவையான அளவு, உப்பு, ஒரு வெங்காயம் ஒரு வெங்காயம் முழு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய். இதை வந்து இப்போ நம்ம பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கொண்ட ஊற வச்ச கொண்டக்கடலையே உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, தேவையான அளவு உப்பு போட்டு கொர கொரன்னு நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். அந்த அரைச்ச விழுதில் ஒரு ஒரு முழு பூண்டை நச்சு சேர்த்துக்குருவோம். ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக நறுக்கி உள்ளே சேர்த்துக்குவோம். கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்குவோம். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு வடையை தட்டி எடுக்க வேண்டியதாங்க.
கொண்டைக்கடலை வடையை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா?
கொண்டக்கடலை வடை ரொம்ப கிறிஸ்பினஸாக இருக்கும். வீட்டில் நம்ம செய்கிறதுனால ஆரோக்கியமும் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். பட்டாணி சேர்த்துருக்கிறதுனால ருசி அபரிதமாக இருக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ம் சூப்பராக இருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க.
Thank you.
என்னோட வீடியோ லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் இன்னொரு வீடியோட நான் சந்திக்கிறேன். பாய்.